பினாங்கு ஜெலுத்தோங்கிலுள்ள ஓர் அடுக்குமாடி குடியிருப்பில் கடந்த வாரம் கொள்ளையிட்டதாக 15 வயது பெண் பிள்ளையும் 3 இளைஞர்களும் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டனர். அம்மூன்று ஆடவர்களில் ஒருவர் டிப்ளோமா மாணவர், ஒருவர் லாரி ஓட்டுநர், இன்னொருவர் வேலையில்லாத நபராவார். செப்டம்பர் 5ஆம் தேதி நள்ளிரவில் 21 வயது இளைஞரிடமிருந்து iPhone 13 Pro Max கைபேசி மற்றும் 100 ரிங்கிட் ரொக்கத்தை கொள்ளையிட்டதோடு அவரின் டச் அண்ட் கோ கணக்கிலிருந்து வலுக்கட்டாயமாக 482 ரிங்கிட்டை மாற்றச் செய்ததாக நால்வரும் ஜார்ஜ் டவுன் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டனர். எனினும் நால்வருமே குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினர். இதையடுத்து தலா 4000 ரிங்கிட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்தில் அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். அக்டோபர் 17ஆம் தேதி வழக்கு மறு செவிமடுப்புக்கு வருகிறது.
Aeon Big Subang Jaya சிலாங்கூரில் 10லிருந்து 14 செப்டம்பர் வரை GM Indians வழங்கும் Selangor Global Mega Deepavali Expo. Deepavali களை கட்டுது, ஷாப்பிங் மேளா தொடங்குது. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட் சேல், லட்சக்கணக்கான பொருட்கள். ஃபுட் ஃபெஸ்டிவலில் விதவிதமான ருசியான வைரல் ஃபுட்ஸ் காத்திருக்கு. தீபாவளிக்கு ஸ்பெஷல் லேட்டஸ்ட் டிசைன்கள், ஆக்சசரிஸ் முதல் பலகாரங்கள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில். ஏயான் பிக் சுபாங் ஜெயாவுக்கு வாங்க, தீபாவளி ஷாப்பிங் செய்யுங்க.
ஜலான் சிம்பாங் புலாய் கேமரன் மலை சாலையில் உள்ள ஓராங் அஸ்லி பூர்வக்குடி மையத்து கொல்லை அருகே மனித உடல் அடங்கிய பொட்டலம் ஒன்று நேற்று மாலை கண்டெடுக்கப்பட்டது. அங்குள்ள ஆற்றில் மரத்தில் சிக்கியவாறு அது கிடந்ததாக ஒரு ஆடவர் போலீசில் புகார் செய்தார். சம்பவ இடம் விரைந்த பேராக் போலீசின் தடயவியல் துறை சடலத்தை மீட்டு சோதனைக்காக எடுத்துச் சென்றது. சடலம் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. குற்ற அம்சங்கள் எதுவும் உள்ளனவா என்பதை சவப்பரிசோதனை அறிக்கையை உறுதி செய்யும் வரை அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
அமெரிக்காவின் பிரபல ஊத்தா பல்கலைக்கழகத்தில் பொது விவாதத்தின் போது அரசியல் ஆர்வலர் சார்லி கிர்க்கை சுட்டுக் கொன்ற சந்தேக நபர் பிடிபட்டுள்ளான். ஏற்கனவே 2021இல் அங்கு ஒரு பருவம் படித்தவன் என கூறப்படும் டைலர் ராபின்சன் என்ற 22 வயது இளைஞனே அவனாவான். குடும்பம் மற்றும் நண்பர்களின் உதவியோடு அவன் பிடிபட்ட நிலையில் ஊத்தா சிறையில் தற்போது அவன் அடைக்கப்பட்டுள்ளான். இதுவரையிலான விசாரணையில் அவன் தனியாகவே அத்தாக்குதலை மேற்கொண்டிருப்பது தெரிய வந்துள்ளது. துப்பாக்கியால் சுட்டுவிட்டு ராபின்சன் கூரையிலிருந்து இறங்கி ஓடும் வீடியோவை போலீஸ் முன்னதாக வெளியிட்டிருந்தது.
அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய தோழருமான டேர்னிங் பாயிண்ட் USA எனும் பழமைவாத சிந்தனை குழுவின் இணை நிறுவனருமான 31 வயது கிர்க் புதன்கிழமை சுட்டுக் கொல்லப்பட்டார். இதையடுத்து அமெரிக்காவில் இத்தகைய அரசியல் வன்முறைகள் நிறுத்தப்பட வேண்டுமென கண்டன குரல்கள் அதிகரித்துள்ளன.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16ல இருந்து 21 செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியின் பிரதமர் வேட்பாளருக்கான தங்களின் முதல் தேர்வு பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான் மான் என அதன் இளைஞர் பிரிவு அறிவித்துள்ளது. கட்சித் தலைவர் தான் ஸ்ரீ அப்துல் ஹாடி அவாங்கும் பிரதமர் பதவிக்கு தகுதியானவரே. ஆனால் அவரின் உடல் ஆரோக்கிய பிரச்சினை குறுக்கே நிற்பதால் துவான் இப்ராஹிமே சிறந்த தேர்வு என பாஸ் இளைஞர் பிரிவு தலைவர் ஹவ்னான் ஹமீமி தைப் அசாமுடின் கூறினார். பெரிக்காத்தான் கூட்டணியையும் நாட்டையும் வழிநடத்திச் செல்லும் ஆற்றல்மிக்க தலைவர்கள் பாஸ் கட்சியில் பலர் உள்ளனர். மத்திய அமைச்சர்களாகவும் மாநில மந்திரி பிசார்களாகவும் பணியாற்றிய அனுபவம் அவர்களுக்கு உண்டு. கிடா மந்திரி பசாரும் பெரிக்காத்தான் தேர்தல் இயக்குநருமான டத்தோஸ்ரீ முகமது சனுசி நோரும் அவர்களில் அடங்குவார் என பாஸ் இளைஞர் பிரிவின் பேராளர் மாநாட்டுக்கு பிறகு ஹப்டான் கூறினார். பாஸ் உதவி தலைவர்களான இட்ரிஸ் ஹமாட், திரங்கானு மந்திரி பசார் ஹமாட் சம்சூரி மொக்தார் ஆகியோரும் தலைமையேற்க தகுதியானவர்களே என்றார் அவர். கடந்த வாரம் பெர்சாத்து பேராளர் மாநாட்டில் பெரிக்காத்தான் கூட்டணியின் அடுத்த பிரதமர் வேட்பாளராக தான் ஸ்ரீ முஹிடின் யாசின் அறிவிக்கப்பட்டார். அப்போதே இதில் அவசரம் காட்ட வேண்டாம் என சனுசி உள்ளிட்ட பாஸ் தலைவர்கள் பேசியிருந்த நிலையில் இப்போது பிரதமர் பதவியை கைப்பற்ற பாஸ் தயாராகி வருவது வெளிச்சமாகியுள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கிளந்தான் பாச்சோக்கில் உள்ள ஒரு விளையாட்டு மைதானத்தில் கார்ட்டூன் உடையில் இருந்த ஒருவன் 6 வயது சிறுமியை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு தகாத முறையில் தொட்ட சம்பவம் வைரலாகியுள்ளது.
பந்தை ராமாவில் மாலை 6:20 மணி அளவில் இந்த சம்பவம் நடந்ததாகவும் பொதுமக்களில் ஒருவர் அதனை கைபேசியில் பதிவு செய்ததாகவும் மாவட்ட போலீஸ் கூறியது. இதையடுத்து விசாரணையில் இறங்கிய போலீசார் 36 வயது சந்தேக நபரை கைது செய்தனர். மேல் விசாரணைக்காக செப்டம்பர் 18 வரை அவன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். இவ்வேளையில் மருத்துவ பரிசோதனையில் சிறுமிக்கு உடல் ரீதியாக எந்த காயங்களும் ஏற்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி நேபாள நாட்டின் இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றுள்ளார். அதிபர் மாளிகையில் முறைப்படி பதவியேற்றுக் கொண்டதன் வழி 73 வயது சுஷிலா அந்நாட்டின் முதல் பெண் பிரதமர் என்ற வரலாற்றை படைத்துள்ளார். நாடாளுமன்ற கட்டிடம் தீ வைக்கப்பட்டது, முன்னாள் பிரதமரின் மனைவி வீட்டில் தீயில் உயிரிழந்தது, அமைச்சர்கள் சாலையில் துரத்திச் சென்று தாக்கப்பட்டது என கடந்த ஒரு வாரமாக அந்த தெற்காசிய நாட்டில் வரலாறு காணாத வன்முறை காட்சிகள் அரங்கேறின. தலை விரித்தாடிய ஊழல், வேலையில்லா திண்டாட்டம் ஆகியவற்றால் ஜென்சி இளம் தலைமுறையினர் கொதித்தெழுந்ததில் அவர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் நிகழ்ந்த மோதலில் 50 பேர் வரை கொல்லப்பட்டனர். இதனால் பிரதமர் பதவியிலிருந்து KP Sharma ஒலி ராஜினாமா செய்தார். இடைக்கால பிரதமராக சுஷிலாவை தேர்வு செய்யுமாறு ஜென்சி ஆர்ப்பாட்டக்காரர்கள் வற்புறுத்தி வந்தனர். 2016 2017க்கு இடையில் நேபாளத்தின் முதல் பெண் தலைமை நீதிபதியாக பணியாற்றிய சுஷிலா பல இளம் நேபாள மக்களால் சமரசமற்ற நபராக கருதப்படுகிறார். அவர் பதவியில் இருந்த காலத்தில் ஊழலுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்ததற்காக நற்பெயரை பெற்றவராவார். இதையடுத்து அதிபர் மாளிகை, இராணுவம் மற்றும் போராட்டக் குழுவின் பிரதிநிதிகளுக்கு இடையில் சுஷிலாவையே தேர்வு செய்ய இணக்கம் காணப்பட்டது. சுஷிலா தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் அடுத்த ஆண்டு மார்ச் வரையில் நாட்டை வழிநடத்தும். மார்ச் 5ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.